எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா நம்ம குன்னத்தூர் சந்தையில ரெண்டு சிப்பிப்பாறை நாய்க்குட்டிகள் கொண்டாந்துருக்காங்க. அதை பத்தி டீட்டெயில் பாத்துடலாம் சேல்ஸுக்கு. அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
நீங்க எங்க இருந்து வரீங்க? ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க.
அண்ணா நம்ம மொடக்குறிச்சி சின்னியம்பாளையத்துல இருந்து வராங்கண்ணா. சஞ்சு பெட்ஸ் நம்மளோட கெனல்ஸ் பேருங்கண்ணா. என் பேரு சஞ்சய்ங்க.
சரி
நம்மளோட கான்டாக்ட் நம்பர் 9952630020ங்கண்ணா.
சரிங்க.
நம்ம இன்னைக்கு என்ன பப்பி கொண்டு வந்திருக்கோம்னா சிப்பிப்பாறை கொண்டு வந்திருக்கோம்னா சிப்பிப்பாறையில லைனேஜ் பப்பிங்கண்ணா.
சரிங்க.
மேல் கேரண்டி. அதோட ஃபாதர் 32 இன்ச்சுங்கண்ணா.
ஆ
ஃபீமேல் பார்த்தீங்கன்னா 29 இன்ச்சுங்கண்ணா.
சரிங்க.
29 லைனேஜ் பப்பி ஓகேங்களா.
ஆ
ஒரு தடுப்பூசி போட்டிருக்கு, 90 நாள் ஆயிடுச்சுங்கண்ணா.
டிவார்மிங் எல்லாம் முடிஞ்சுங்களா?
அண்ணா டிவார்மிங் கொடுத்துருக்குங்கண்ணா.
சரி.
Every 15 days one time compulsory deworming கொடுத்துருவாங்கண்ணா.
இது வந்து பேரா இருக்கு.
அண்ணா பேரா இருக்குங்கண்ணா. நம்மளோட ஃபார்முக்கு வந்து இன்னும் 6 பப்பி இருக்கு, பார்த்து எடுத்துக்கலாங்க. டிரான்ஸ்போர்ட் இஷ்யூங்கிறதால 2 பப்பி தான் இங்க கொண்டு வர முடிஞ்சதுங்க.
சரி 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 ஓகே. நான் இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு உங்க நம்பர் சொல்லிருங்க.
அண்ணா என்னோட நம்பர் 9952630020ங்கண்ணா.
ஆ
எப்போ வேணாலும் கால் பண்ணலாங்கண்ணா. எல்லா வெரைட்டி பப்பியும் நம்மள்ட்ட கிடைக்குங்கண்ணா. வித்தின் 24 ஹவர்ஸ்க்குள்ள உங்களுக்கு டெலிவரி கொடுத்துறாங்கண்ணா. அடல்ட்னா 1 or 2 டேஸ்ல டெலிவரி கொடுத்துர்லாங்கண்ணா.
சரி ஓகேண்ணா, thank you.
நன்றிங்கண்ணா.